ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நலமாக இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். இன்றைக்கி ஒரு ஹெல்த் டிப்ஸும் அதோட ஒரு மஞ்சூரியன் வீடியோவும் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னே நம்ம சேனல் முதல் தர பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பண்ணிக்கோங்க. வெந்தயக்கீரையை நீங்கள் வந்து கூட்டு, பொரியல் அப்படியெல்லாம் சாதம் செஞ்சு சாப்பிடுவீங்க. அதுக்கு பதில் சுகரை கம்மியாகணும்னு நினைக்கிறவங்க, வெயிட் லாஸ் குறையணும்னு நினைக்கிறவங்க இது மாதிரி ஜீரக தண்ணி ரெடி பண்ணும்போது கொஞ்சமாக அது மாதிரி வெந்தயக்கீரையும் சேர்த்துக்கோங்க. கட் பண்ணி சேர்க்காதீங்க, அப்படியே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் எல்லா சத்துமே அதில் இறங்கும். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்தது ஒரு மஞ்சூரியன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் 2 வாழைக்காவை இது மாதிரி க்யூப் சைஸில் கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். மஞ்சூரியனுக்கு தேவையான வெஜிடபிள்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை விட இஞ்சி பூண்டும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி வந்து சீவி எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஆஃப் சைஸு கேரட்டும் ஒரு 4 பீன்ஸும் கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 சின்ன சைஸு பெரிய வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வாழைக்காயில் கொஞ்சமாக உப்பு மஞ்சள் தூளம் போட்டு ஊற வச்சுக்கலாம். மஞ்சூரியன் ரெடி பண்ணுறதுக்கு எந்த ஒரு சாஸுமே தேவையில்லை. ஒரு தக்காளி, 2 பச்சை மிளகாய், கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை நல்லா வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை தான் நான் சாஸுக்கு பதில் சேர்க்க போகிறோம். நான் வீட்டில் இருக்கிற காய்கறியை அப்படியே மஞ்சூரியனுக்கு நான் தாளிச்சிக்க போகிறேன். நீங்கள் வேறு ஏதாவது காய் வச்சுருந்தாலும் சேர்த்து நீங்கள் தாளிச்சிக்கோங்க. பாருங்கள், தண்ணியை நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க வாழைக்காவை. அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கலாம். இந்த வாழைக்காவிலையும் வந்து காரம் உப்பு இறங்கணும். அதனால தான் இந்த மாதிரி நம்ம போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஊற வைக்க போகிறோம். ஒரு 2-3 நிமிஷத்துக்கு ஊறுனா போதும். இப்போ இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இதை ஊறின பிறகு ஒரு பேனில் இந்த வாழைக்காய் பொரிக்கிறதுக்கும் சரி மஞ்சூரியன் செய்யறதுக்கும் தேவையான அளவுக்கு எண்ணெயை முதல்ல ஊற்றிடலாம். எண்ணெய் ஹீட் ஆனதும் இந்த வாழைக்காய் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. நல்லா கிறிஸ்பியாக ஆகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இதை அப்படியே ஒரு டிஷ்யூ பேப்பரில் எடுத்து வச்சிடலாம். மஞ்சூரியனாலே எக்கில் அப்படி இல்லைன்னா வெஜிடபிள்ஸ் ஏதாவது ஒரு வெஜிடபிள்ஸ் வச்சு செய்வோம். இன்றைக்கி நான் வந்து வெஜிடபிள்ஸ்னால் வாழைக்காய் வச்சு செஞ்சுருக்கேன். வீட்டில் இந்த காய் தான் இருந்தது. அதுவும் வியாழக்கிழமை நான்வெஜ் செய்ய மாட்டோம். அதனால் நான் வாழைக்காவில் செஞ்சு காட்டியிருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராகவே இருக்கும். அந்த வாழைக்காய் வறுத்த அதே எண்ணெயில் கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த பூண்டும் இஞ்சியும் சேர்த்துக்கலாம். நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். அதோட ஃபஸ்ட்டு வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் இது மாதிரி நல்லா உதிரியே உதிர்த்து விட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற கேரட் சேர்த்துக்கலாம். கேரட் நல்லா வதங்கின பிறகு நீங்கள் பீன்ஸு சேர்த்துக்கோங்க. பீன்ஸு, கேரட்டு, வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கின பிறகு தான் நம்ம எந்த ஒரு மசாலா பொருளும் சேர்க்கணும். இப்போ அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். பேஸ்ட்டு சேர்த்துட்டு கண்டிப்பாக ஒரு 5 நிமிஷத்துக்காக வந்து நீங்கள் வதக்கிக்கணும். அப்போ தான் நல்லா அந்த வாசனை இறங்கும், நல்லா சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். அப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், மிளகாத்தூள் வந்து 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கேன். அதே நான் வந்து மிளகாத்தூளும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கேன். ஆனால் மிளகுத்தூள் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துருக்கேன். எல்லா மசாலா தூளையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதையும் ஒரு 5-6 நிமிஷத்துக்கு வதக்கிக்கலாம். இப்போ மஞ்சூரியனுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிறேன். வாழைக்காவும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி, பச்சை மிளகாய், அந்த கொத்தமல்லி எல்லாம் அரைச்ச அதே மிக்ஸி ஜார்லேயே 2 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு தண்ணியை ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். ஏன்னா அதில் அரைச்ச பேஸ்ட்டு அப்படியே ஒட்டிக்கிட்டு இருக்க, அதோட அந்த தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணோன்னா இது மாதிரி நமக்கு கிடச்சிரும். அந்த கார்ன்ஃப்ளவர் தண்ணியை ஊற்றிக்கலாம். ஊற்றின பிறகு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு இது மாதிரி கலக்கி விட்டுக்கோங்க. ரொம்ப அனல் அதிகமாக வச்சிங்கன்னா ரொம்ப திக்காக போயிடும். சாப்பிட்றப்ப நம்ம வந்து ஒரு கிரேவியை தொக்கு சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். அதனால் அனல் கம்மியாக வச்சுக்கோங்க. ஈவினிங் டைமில் இது மாதிரி சட்டுன்னு வாழைக்காய் இருந்துச்சுன்னா இது மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. மற்ற வெஜிடபிள்ஸில் செய்கிறத விட இந்த வாழைக்காயில் செஞ்சு பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த
மஞ்சூரியனுக்கு சாஸ் இல்லையேன்னு நிறைய பேர் வீட்டில் செய்ய மாட்டீங்க. இது மாதிரியான ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணி இந்த மஞ்சூரியனை செஞ்சு பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதோடு இந்த வெந்தயக்கீரையை நீங்கள் வந்து கூட்டாவோ இல்லை பொரியலாவோ அப்படி இல்லைன்னா சாதம் செய்கிறதுக்கு பதில் காலையில் ஜீரக தண்ணி செய்யும்போது இந்த இலையும் போட்டு காய்ச்சி கொடுங்க. கண்டிப்பாக இது மாதிரி நீங்கள் இலையை போட்டு காய்ச்சி கொடுக்கும்போதே வேணான்னு சொல்ல மாட்டாங்க, கண்டிப்பாக குடிச்சிருவாங்க. நீங்கள் வெந்தயம் ஊற வச்சு கொடுக்கும்போது தான் அந்த கசப்புனால் வெந்தய தண்ணியே வேணாம்பாங்க. அதுக்கு பதில் இது மாதிரி இலையை நீங்கள் காய்ச்சி கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக சுகர் லெவல் குறையும், உடம்பு வெயிட் லாஸும் ஆகும். மஞ்சூரியன் ரெடி ஆகிடுச்சு. வெங்காயத்தாள் போட்டு இறக்கிடலாம். லாஸ்ட்டாக கொஞ்சமாக லெமன் ஜூஸை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் சாப்பிடுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாழைக்கால எப்படியும் ஒரு டிஷ் செய்யலாம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியும் தான். ஆனால் இன்றைக்கி நான் செஞ்சிருக்கிற சில டிப்ஸெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். எந்த சாஸுமே சேர்க்காம செஞ்சுருக்கிற இந்த மஞ்சூரியன் சூப்பராகவே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோ உங்களை நான் சந்திக்கிறேன். பாய்.